கதை புதையல் கதைகளின் கருவூலத்தில் இருந்து இன்றைய கதையின் பெயர் பாட்டியின் அற்புதமான இயந்திரங்கள். வாருங்கள், கதையை ஆரம்பிக்கலாம். பாட்டி பாட்டி, இன்னைக்கு தேங்காய் பருப்பி செய்யலாமா? எனக்கு இப்பவே சாப்பிடணும் என்றான் சரத் தன் பாட்டியிடம். <laughs> அதை செய்ய முடியும் தான், ஆனால் இந்த வேளையில் நீ எனக்கு உதவி செய்ய வேண்டும். செய்வாயா? வாவ், அருமை அருமை. இப்போதுதான் சுவாரஸ்யம் ஆரம்பமாகும். நீங்க என்னோட பேச்சை ஏற்றுக்கொண்டீர்களா? சரத் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஏற்றுக்கொண்டேன் என்று பாட்டி சொன்னார். பார், நமக்கு நன்றாக முற்றிய தேங்காய்களை மட்டும்தான் உடைக்க வேண்டும். புரிகிறதா? முழுக்க முழுக்க பழுத்த நிறமாக மாறியிருக்கின்ற தேங்காய்கள். கவனமாக இரு, அது வந்துடுச்சு, தலை மேல விழுந்துடக்கூடாது. சங் தடக். வாங்க, இப்போ தேங்காயின் நாரை உரிக்கலாம். சிர் ஜிங் பட் கிர். சரத்தின் வயிறு முணுமுணுத்தது. குர் குர் குர். பாட்டி கலகலவென சிரித்தாள். பிறகு இதன் ஓட்டை உடைப்போம். இப்படி செய், கடக். இப்போது தேங்காய் துருவியை பயன்படுத்தி இப்படி செய்கிறோம். இந்த துருவிய தேங்காயை அடுப்பில் வைத்து சர்க்கரை மற்றும் மற்ற அனைத்தையும் சேர்த்து நன்றாக கிளறவும். இப்படி. ரொம்ப நல்ல வாசனை வருது பாட்டி. இப்போது நாம் இதை இந்த பாத்திரத்தில் ஊற்ற வேண்டும், பரப்ப வேண்டும். அது கெட்டியாகி குளிர்ச்சி அடையும் வரை காத்திரு மகனே. இப்போது அதை சிறிய துண்டுகளாக அழகாக வெட்ட வேண்டிய நேரம் இது. வாவ், நம்ம தேங்காய் பருப்பி ரெடி. அதை ருசித்து பார்க்கவே எனக்கு வாயில் நீர் ஊர்கிறது.
குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? ஏன் பிடித்திருக்கிறது? இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க இந்த கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யுங்கள்.